தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடரும் படுகொலைகள், அதுவும் மதுரையில் மட்டுமே நேற்று ஒரு கொலை, இன்றைக்கு ஒரு கொலை நடந்திருக்குது. அப்படின்னா சட்டம் எந்த அளவுக்கு இருக்குது, இதுக்கு உடனே முதலமைச்சர் என்ன செய்வாருன்னு நமக்கு தெரியும், உடனே இங்கே என்னெல்லாம் மாற்றி அமைப்பார் நமக்கு தெரியும். இப்போ எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கோம், முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தொடர்ந்து வந்து கொலைகள், குறிப்பாக மதுரையில் நேற்று ஒரு கொலை, இன்று ஒரு கொலை. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இன்றைய சமர்க்களத்தில். நேற்றைய தினம் ஒரு ஆறு முப்பது மணி மதுரையில் வடமலையான் மருத்துவமனை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக அந்த பகுதியில் தான் அந்த பகுதியை சுற்றி இருக்கிறவங்களாம் நடைபயிற்சி செய்வாங்க. ஏன் அப்படின்னா போக்குவரத்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதுவும் வந்து இந்த காரு, டூ வீலர் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் அதிகாலைங்கிறப்ப வந்து எந்த விதமான போக்குவரத்து இருக்காது. அதனால குறிப்பாக அந்த பகுதியில் உள்ளவங்க அங்கே தான் நடைபயிற்சி போவாங்க. முக்கியமாக அந்த இடத்துல நீங்கள் பார்க்குறப்ப ரொம்ப குறிப்பாக நேற்று நடந்த அந்த படுகொலையினுடைய பதட்டம் எதனால அப்படின்னா, நம்முடைய அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் அவருடைய வீட்டில இருந்து நூற்றம்பது அடி தான் அந்த கொலை நடந்த இடம். நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி அப்படிங்கிறதுனாலையும் ஒரு பெரிய பதட்டத்தோட தான் நேற்று அந்த கொலை பார்க்கப்பட்டது. ஆனால் நான் அந்த இடத்திற்கு அந்த கொலை நடந்த இருபது நிமிடத்தில் நான் அந்த இடத்தை போய் அடையிறேன். ஆனால் அந்த இடத்துல எந்த விதமான தடையும் இல்லை. இங்கனதான் அந்த கொலை நடந்ததா அப்படிங்கிற எந்த தடையும் இல்லாமல் காவல்துறை அவ்வளவு விரைவாக வந்து அந்த பணியை செஞ்சிருந்தாங்க. எதனால அப்படின்னா அமைச்சருடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கு, பெரிய பேசு பொருளாயிரும் சொல்லிட்டு ஊடகங்கள் எல்லாம் வர வருவதற்கு முன்பாகவே, அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ஊடகங்கள் எல்லாம் வந்து நிறுத்த வைத்துப்பட்டிருப்பார்கள் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஊடகங்கள் இதை வந்து அந்த இடத்துல வந்து யாரும் காட்சிப்படுத்தலை. அதற்கு ஒரே காரணம் பிடிஆர் தியாகராஜனுடைய வீட்டிற்கு அருகில இந்த கொலை நடந்தது, நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி அப்படிங்கிறது தான் இதற்கு காரணமாக இருக்கணும். கொலை எப்படி நடக்குதுன்னா, இவர் எப்பயும் போல நடைபயிற்சிக்கு வர்றாரு. இருசக்கர வாகனங்கள் இரண்டுல ஒரு நாலு பேர் வந்து சின்ன பையங்க, அவங்களெல்லாம் கூலி படைன்னு கூட சொல்ல முடியாது, கூலி சுல்லான்கள் அப்படின்னு சொல்லலாம். சின்ன பையங்க, யாருக்குமே வந்து பத்தொன்பது வயதை தாண்டலை. ரெண்டு பேருக்கு பத்தொன்பது வயது, ஒரு பையனுக்கு பதினெட்டு வயது. எந்த விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த அருவாவை தூக்கி அவன் வெட்டுன அந்த அழுத்தம், அந்த ஃபோர்ஸ் வந்து அவன்கிட்ட இருக்குமா சக்தி அப்படின்னு கூட நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப மெல்லிதா அந்த மூணு பேரையும் பார்த்தாலே தெரியுது, போதைக்கு அடிமையாகி உடலே வந்து அந்த ஒரு பதினெட்டு வயதுல ஒரு பையன் எப்படி இருப்பான், ஆனா ஒரு எண்பது வயதுல ஒரு கிழவனார் எப்படி இருப்பாரோ அந்த உடல் தோற்றத்துல இருக்கான். அவனுடைய முகம் மட்டும்தான் வந்து அந்த பதினெட்டு வயது அப்படிங்கிறத காட்டுதே தவிர அவனுடைய உடல் வாகுங்கிறதெல்லாம் இந்த இந்த தோள்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெருங்கி போய் ஒருங்கி போய் போதைப் பொருள்கள்னால ஒரு எண்பது வயது கிழவை மாதிரி இருக்கான் அந்த கழுத்துக்கு கீழே. எல்லாரும் சொன்னாங்க வெளி மாநிலத்திலேருந்து வந்திருப்பான் அப்படின்லாம் சொன்னாங்க. எதனால அப்படி சொன்னாங்கன்னா, இந்த இருசக்கர வாகனத்தில் வந்தப்ப சரியா இறங்கணும்னு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை மாதிரியே தான் இதனுடைய சூத்திரம் வகுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, தலையை மட்டுமே வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. தலை, முகம், அதாவது கழுத்துக்கு மேலே மட்டும்தான் அவங்களுடைய கவனம். ஆனால் பாலசு இறந்து இறந்து போன பாலசுப்ரமணியனுக்கு அந்த கைகள்லையும் வெட்டுப்பட்டதா நமக்கு படங்கள் கிடைச்சிருக்குது. ஆனால் அதுவெல்லாம் வந்து அவர் தடுக்கிறதுக்காக தன்னுடைய கையை முன்னிறுத்தும் போது அந்த கையில் அடிபட்டதானே தவிர, இவர்கள் நான்கு பேர் சேர்ந்து செய்ததாக சொல்லப்படுது. நான்கு பேருடைய கவனமும் அவர்களுடைய அருவாள் கத்தி வந்து தலையை மட்டுமே குறிவைத்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த உடலை நான் முழுவதுமாக பார்த்தேன். அந்த இடது பக்கம் வந்து முழுமையான சேதம். அதான் சொல்றேன்ல, முகத்தையும் அந்த தலையையும் மட்டுமே கவனம் செலுத்தி இந்த இடது பக்க கண்ணே வந்து இந்த வெட்டுனதுல வந்து இந்த பக்கம் தெரியுது. இடது பக்க கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பால் வந்து இந்த பக்கம் தெரிகிற அளவுக்கு அது இருந்தது. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, இது வேறு மாநிலத்திலிருந்து வந்து பண்ணியிருக்கலாம், ஒரு இதற்குனே நேர்த்தியாக என்ன சொல்றது அனுபவமான ஒரு கொலையாளிகள் செய்திருக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா எந்த வெளி மாநிலத்திலிருந்து வரல, எங்கே இருந்தும் வரல, வெளி ஊர்ல இருந்தும் கூட வரல. மதுரையில பொதும்புங்கிற இடத்துல இருந்து ஒருத்தரும், வில்லாபுரம்ங்கிற இடத்துல இருந்து ஒருத்தரும், சுப்பிரமணியபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தும் மூன்று பேர் தான் இது வரைக்கும் சிக்கியிருக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே மதுரையை சார்ந்தவங்க தான். இதுதான் இந்த கொலையினுடைய ஆரம்ப புள்ளியே வந்து இங்கே இங்கே தான் நடந்துச்சே தவிர வெளியிலிருந்து யாரும் வரல. அப்ப நம்ம இங்கே இங்கே என்ன பதட்டத்தை இது கொடுக்குது அப்படின்னா, சமீபத்தில் தான் இவ்வளோ பெரிய கொலைகள் நடக்குது, மொத்தம் முப்பத்தோரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்குது ஆம்ஸ்ட்ராங் கொலையை சேர்த்து அப்படின்னு சொன்ன உடனேயும் இந்த வேக வேகமாக வந்து கமிஷனரை மாத்துறது, அவங்கள மாத்துறது, இவங்கள மாத்துறது, இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிச்சு புதுக்கோட்டையில் ஒருத்தரையும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட திருவேங்கடம்ங்கிறவரையும் என்கவுண்டர் பண்ண ரெண்டாவது நாளே ஒரு கூலிப்படை, அதுவும் மிக குறைந்த வயதில் உள்ளவங்க, இவங்களெல்லாம் சிறையில கூட அடைப்பாங்களா இல்லைன்னு தெரியல, அந்த அளவுக்கு சட்டத்தில் இடம் இருக்கான்னு தெரியல, சீர்திருத்த பள்ளிக்கு தான் அனுப்ப முடியும். ஆனால் அவர்கள் செய்திருக்கிற கொலை என்பது பெரிய விஷயம். இரண்டு என்கவுண்டர் ரவுடிகளை கொன்ன ரெண்டாவது நாள் கூலிப்படையை வைத்து ஒரு கட்சியினுடைய நிர்வாகியை, அதுவும் அமைச்சருடைய வீட்டுக்கு அருகிலேயே, அதுவும் காவல் நிலையத்துக்கு அருகே, மதுரை தல்லாகுளம் காவல் நிலையத்திற்கும் பிடிஆருடைய வீட்டிற்கும் இடையில தான் நடக்குது. மிக அருகாமையிலே காவல்துறை, மிக அருகாமையிலே அமைச்சருடைய வீடு. இதே தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் மிக அருகிலேயே செம்பியன் காவல் நிலையம். அப்ப இதெல்லாம் வந்து என்ன காட்டுதுன்னா, காவல்துறையை தாண்டி அமைச்சர் வீடு, சட்டமன்ற உறுப்பினர் வீடு பக்கத்துல இருக்குது. இதெல்லாம் எதையுமே கண்டுகொள்ளாமல் தான் நினைத்ததை மட்டும் செய்யக்கூடிய இந்த வடிவமைப்பு எங்க இருந்து வருதுன்னா போதைப் பொருள்ல இருந்து வருது.
போதையை உட்கொள்ளாமல் இந்த செயலை செய்ய முடியாதுன்னு தான் இன்னைக்கு பரவலான பேச்சு. அதுவும் மதுரையில போதைப் பொருளோட நடமாட்டம் மிக எளிய முறையில் வாங்கிடலாம், ரொம்ப சொற்ப காசுக்கு வாங்கிடலாம். போதைப் பொருள் விற்பனை செய்வர்களுடைய நோக்கம் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, போதைப் பொருளினுடைய புழக்கத்தை அதிகப்படுத்துவது, இளைய தலைமுறை சமுதாயத்தை சீரழிப்பதுங்கிறது மட்டும்தான். இவ்வளவும் நடந்து நேத்து தம்பி பாலசுப்ரமணியனுடைய உடல் வாங்கப்பட்டு எந்த விதமான ஒரு வன்முறை செயல்களோ எதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் மிக அமைதியான முறையில் அந்த உடலை கொண்டு போய் தகனம் செய்துவிட்டு சென்றாச்சு. ஆனால் இன்றைக்கு பாருங்க, மீண்டும் அதே மதுரையில் பொதும்புங்கிற இடத்துக்கு பக்கத்தில் அதலை, சிக்கந்தர் சாவடிக்கும் பொதும்புக்கு இடையில அதலைங்கிற இடத்துல ஆட்டோ டிரைவர்களுக்குள்ள சண்டை நடந்து இன்று வரை கொலை நடந்திருக்குது. இந்த பாலசுப்ரமணியன் கொலை நேற்று நடந்ததுல சம்பந்தப்பட்ட அந்த மூணு பேர் சின்ன பிள்ளை சின்ன பயல்களில் ஒருத்தனும் அதுல பொதும்பை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிறது இதுல குறிப்பிடத்தக்கது. அப்ப ஏ நினைச்சு பாருங்க, தொடர்ந்து ரெண்டு கொலை. இப்ப என்ன செய்வாங்கன்னா, உடனே அரசு என்ன செய்யும்னா, உடனே கமிஷனரை மாத்துறது, உடனே ஒருத்தனை என்கவுண்டர்ல போடுறது. இது வல்லங்க, குற்றங்களே நடக்காத ஒரு சமுதாயத்தை தான் உருவாக்கணும். அதைத்தான் தலைவர் பிரபாகரன் ஈழத்துல ஒரு காவல் நிலையத்தை திறந்து வைத்துட்டு அந்த அந்த திறப்பு விழாவில் பேசும்போது தலைவர் பிரபாகரன் சொல்லுகிறார், காவல்துறையை சேர்ந்தவர்கள் குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை பெற்றுக் கொடுப்பது அவர்களுடைய பணி அல்ல, குற்றங்களே நடக்காத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதுதான் அவர்களுடைய பணி அப்படின்னு குறிப்பிடுறாரு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்துருச்சு, ஒருத்தர் இறந்துட்டாரு, செத்து போயிட்டாரு. அதை அது சம்பந்தமா திருவேங்கடங்கிறவரை வந்து என்கவுண்டர் பண்றீங்க, அதுல ஒருத்தர் இறந்துட்டாரு. ஏன் இந்த ரெண்டு உயிர்களும் போகாமல் இந்த சட்டத்தை, இந்த இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாதா? காப்பாற்ற தெரியவில்லையா உங்களுக்கு? இப்ப என்ன செய்வீங்க? சம்பந்தமே இல்லாம மதுரையில் இருக்கிற கமிஷனரை மாத்துவீங்க. இப்ப நேத்து ஒண்ணு நடந்துருச்சு, இன்னைக்கு ஒண்ணு நடந்துருச்சு, நாளைக்கு ஒண்ணு நடந்துருச்சுன்னு வைங்களேன், உச்சபட்சமா நீங்க செய்யறது என்ன செய்ய போறீங்க? ஆணையரை மாத்துவீங்க, சம்பந்தப்பட்ட ஒருத்தரை சுட்டு தள்ளுவீங்க. இதை தாண்டி ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய செயல் திட்டங்கள் இந்த அரசு கிட்ட இருக்குதா? தொடர்ச்சியாக நடக்குதுன்னு சொல்றோம், அது எதுவுமே கண்டு சாதாரணமா நடக்குதுங்க, சாதாரணமா நடக்குது. முந்தையெல்லாம் கத்தியை வச்சு ஒருத்தரை குத்திட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம், கத்தியை வச்சு கையை வெட்டிட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். சமீப காலத்தில் அப்படி கேள்விப்பட்டிருக்கோமா? கத்தியால குத்திட்டு ஓடிட்டான், காப்பாத்திடுறாங்க. கை காலை மட்டும் வெட்டி விட்டாக்க காப்பாத்திடுறாங்க. சமீப காலமா நீங்க பாருங்க, கத்தியை வச்சு குத்திட்டு ஓடிட்டானோ, வெட்டிட்டானோ, கையை வெட்டிட்டான், காலை வெட்டிட்டான், இல்ல கொன்னுட்டான். சம்பவம் நடந்த இடத்துல அவர் படுகொலை செய்யப்பட்டார், இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி தானே வருது. அப்ப இதையெல்லாம் வந்து என்ன எப்ப சரி செய்யறது? நல்ல ஒரு தலைவர்கள் இருந்தா தாங்க அதை சரி செய்ய முடியும். நல்ல ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தா செய்ய முடியாது. இன்னைக்கு அருண் ஐபிஎஸ் போட்டிருக்கீங்க, நல்ல காவல்துறை அதிகாரியா? சரிதான், நல்ல காவல்துறை அதிகாரி. ஆனால் அவரால் செய்ய முடியுமா? தான் நினைத்ததை செய்ய முடியுமா? தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை முழுமையாக அவர் பயன்படுத்த முடியுமா அப்படின்னா முடியாது.
இப்போ நாளைக்கு இப்போ நித்தம் நித்தம் எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த வெப்பநிலை சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆயிடுச்சு. தொலைக்காட்சிகள்லையும் சரி, பத்திரிகைகள்லையும் சரி, செய்தித்தாள்கள்லேருந்து வரும் பாருங்க, இன்றைக்கு வெப்பநிலை இந்தந்த ஊரில் இவ்வளவு அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு நாள் இனிமேல் இன்றைய படுகொலைகள் மதுரையில் இத்தனை, திருச்சியில் இத்தனை, சென்னையில் இத்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, வானிலை அறிக்கை சொல்லக்கூடிய அளவுக்கு படுகொலை அறிக்கைனே இனி தனி பக்கமே ஒதுக்கக்கூடிய அளவில் இருக்கு. நீங்கள் இன்னைக்கு எந்த செய்தித்தாளையும் எடுங்க, போதைப் பொருள் அங்கே பிடிக்கப்பட்டது, இங்கே பிடிக்கப்பட்டது, இங்கே பறிமுதல் செய்யப்பட்டது, இப்படி தானே வந்துகிட்டு இருக்கு.
அப்போ இந்த போதைப் பொருள் தான் இதுக்கு காரணங்கிறதும் பரவலாக பேசப்படுது. அது தடுத்து நிறுத்தப்படலை, அது முழுமையாக அதற்கான எந்த கட்டமைப்பும் இல்லை. அப்போ தொடர்ச்சியாக இந்த படுகொலைகளை இந்த அரசு ஏற்கிறதா? முக்கியமாக இந்த விஷயத்தில் பார்க்க வேண்டியது, தலைவர் பிரபாகரன் சொல்வதை சொல்லி தான் முடிக்கிறேன். காவல்துறை என்பது சமுதாயத்தில் எந்த குற்றம் நடக்கிறதோ அந்த குற்றவாளிகளை சரியாக பிடித்து தண்டனை பெற்றுத் தருவது காவல்துறையினுடைய பணி அல்ல. அந்த அந்த மாதிரியான குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையுடைய பணி என்று நிறைவு செய்கிறேன். அண்ணன் சீமான் சொன்னது போல, போதிக்கும் போது தெரியாது, பாதிக்கும் போதுதான் தெரிகிறது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.